வடசென்னை பகுதியில் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையின் சார்பில் பாதுகாவலர்களுக்கு பாதுகாப்பு பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. சென்னை வண்ணாரப்பேட்டை மூலக்கொத்தளம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் அலுவலகத்தில் இயக்குநர் சீமா அகர்வாலின் அறிவுறுத்தலின் பெயரில் வடமண்டல இணை இயக்குநர் சத்யநாராயணனின் ஆலோசனையின்படி வண்ணாரப்பேட்டை நிலை அலுவலர் எட்வின் தலைமையில் மாவட்ட அலுவலர் ராபின் காஸ்ட்ரோ மற்றும் உதவி மாவட்ட அலுவலர் வடசென்னை முருகன் ஆகியோர் முன்னிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக ஸ்டான்லி மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, தனியார் அடுக்குமாடி குடியிருப்புகள், தனியார் மருத்துவமனைகள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஆகியவற்றில் பணிபுரியும் பாதுகாவலர்களுக்கு அவர்கள் பணிபுரியும் அலுவலகங்களில் திடீரென மின்கசிவினால் தீ விபத்து ஏற்பட்டால் அவற்றை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து பல்வேறு விதமான தீ விபத்துகள் பற்றி வகுப்பு மற்றும் பயிற்சி ஆகியவை கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பாதுகாவலர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் நிலையத்தில் உள்ள புதிய அமைப்பு வீரர்களும் கலந்து கொண்டனர். பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட அனைத்து பாதுகாவலர்களுக்கும் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினரின் சார்பாக சான்றிதழ் வழங்கப்பட்டது.